திருவள்ளூர் மாவட்டம் வெங்கல் பகுதியிலிருந்து தூத்துக்குடிக்கு காற்றாலை விசிறி இறக்கைகளை ஏற்றிச் செல்லும் லாரியை மதுரவாயல் பைபாஸ் சாலை வழியாக அனுமதிப்பதற்கு போக்குவரத்து காவலர் ஒருவர் டிரான்ஸ்போர்ட் மேலாளரிடம் மாமூல் கேட்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது.
ஏசி வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
ஆமாம் பிரதர்.
பர்டிகுலரா எங்கள்ட்ட மட்டும் சொன்னாரா?
ஆமாம் பிரதர், இல்லைன்னா நான் ஏன் உங்களுக்கு பேசுகிறேன்?
ஆ. அப்படி இல்லைன்னா இறக்க விட மாட்டேன்றாரு.
ஆமாம், இறக்காதீங்கன்ற.
எவ்வளோ பேர் கொடுக்குறாங்க என்டிசியும் கலைவாணியும்?
ஏசிக்கு மூணு ரூபா கொடுப்பாங்க.
மூணாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
ஆமாம் பிரதர், நீங்கள் கேளுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேளுங்க. நான் என்ன இல்லைன்னா புதுசாக சொல்லுங்கிறேன்.
ஏசி வந்து உங்களுக்கு கன்ஃபார்ம் ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாரா?
ஆமாம் பிரதர்.
பர்டிகுலரா எங்கள்ட்ட மட்டும் சொன்னாரா?
ஆமாம் பிரதர், இல்லைன்னா நான் ஏன் உங்களுக்கு பேசுகிறேன்?
ஆ. அப்படி இல்லைன்னா இறக்க விட மாட்டேன்றாரு.
ஆமாம், இறக்காதீங்கன்ற.
எவ்வளோ பேர் கொடுக்குறாங்க என்டிசியும் கலைவாணியும்?
ஏசிக்கு மூணு ரூபா கொடுப்பாங்க.
மூணாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க.
ஆமாம் பிரதர், நீங்கள் கேளுங்களேன், உங்களுக்கு தெரிஞ்சவங்க கேளுங்க. நான் என்ன இல்லைன்னா புதுசாக சொல்லுங்கிறேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.